திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணம் பாகம் நூற்று முப்பத்து இரண்டு, யுத்தகாண்டம், சூரபத்மன் வதைப்படலம் பகுதி இரண்டு. இந்திரனுடைய கவலை விஷ்ணுமூர்த்தியின் தேறுதல் மொழியினால் நீங்கியது. முருகப்பெருமான் பக்கத்தில் வந்து சேர்ந்தான். அதனை ஆறுமுகப் பெருமான் புன்முறுவல் கொண்டு அருள் நோக்கம் செய்தார். வானமும் பூமியும் ஒன்றாக நெருங்கி வந்த அசுரரான அந்த பெரும் சமுத்திரம் ஆர்த்தெழ பெரும் போர் தொடங்க பூதங்களெல்லாம் தமது வலிமை கெட்டு தோற்று பின்னிட்டு ஓடினார்கள். அதேவேளை பூத சேனாதிபதிகளும் அசுரர்களுடன் பெரும் போர் புரிந்து தாங்க முடியாமல் அவர்களும் பின்னிட்டு ஓட முயன்றனர். இந்த சேனையுடன் லட்சம் வீரர்களும் மற்றைய எட்டு வீரர்களும் போர் புரிந்து அவர்களாலும் முடியாமல் போகவே அவர்களும் தப்பி ஓடி பறந்தார்கள். இவற்றையெல்லாம் வீரபாகுதேவர் பார்த்து தமது வில்லை ஏந்தியவாறு அசுரசேனையுடன் போரிடும்படி வந்து கொண்டார். வீரபாகுதேவர் தம் வில்லை வளைத்து அம்புகளான மழையை பொழிந்து அசுரர்களது தலைகள், தோள்கள், மார்புகள், கைகள், கால்கள் எல்லாவற்றையும் அறுபட்டு மலைபோல் குவியும்படி கடும் போர் செய்து நின்றார். பெருங்கடலில் யானை ஒன்று சென்று கலக்கி நிற்பதைப் போன்று வீரபாகுதேவர் அசுர சேனையை அறுத்து வீழ்த்தி தள்ளிக்கொண்டே போர் செய்கின்றார். இருந்தாலும் அசுர சேனைகளை ஒழிக்க முடியவில்லை என்று மனம் சலித்து இனி தனது செயலால் ஒன்றும் முடியாது என்று உணர்ந்து ஏகநாயகரான முருகப்பெருமான் பக்கத்தில் வந்து சேர்ந்து கொண்டார் வீரபாகுதேவர். அதே நேரம் இந்த அசுர சேனைகள் பூத சேனைகள் பயந்து ஓடுவதை பார்த்து இனி நம்மேல் யுத்தம் செய்வதற்கு யாரும் இல்லை, அந்த குழந்தையான முருகப்பெருமானே யுத்தம் செய்வதற்கு வருவார் என்று அசுர சேனைகள் ஆயத்தமாக வளைத்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். அதோடு இந்த அசுர சேனைகள் தண்டாயுதம், சக்கரம், குலிசாயுதம், சூலப்படை, வில்லிலிருந்து புறப்படும் அம்புகள், வேல், பிண்டி பாலங்கள், வஜ்ராயுதம், பாசம் முதலிய ஆயுதங்களையும் தேவர்கள் கொடுத்த அஸ்திரங்களையும் சொரிந்து நின்று ஆரவாரம் செய்தனர். இவற்றையெல்லாம் புன்முறுவலோடு பார்த்தருளுகின்றார் ஆறுமுகப் பெருமான். தமது வில்லை எடுத்து திருக்கரத்தில் பிடித்து வளைத்து நாணோசை செய்தார் முருகப்பெருமான். அந்த ஓசை கேட்டு எல்லோரும் அஞ்சி நடுங்கினார்கள். முருகப்பெருமான் எடுத்த முரண் கொண்ட வரியுடைய வில்லின் ஓசையானது சென்று அசுரர்களின் காதுகளில் புகவே அந்த அசுரர்களின் தொகை முழுவதும் இதை கேட்டு திடுக்கிட்டு பயத்தால் நெக்கி நின்றன.
அசுரத் தேர்கள் பிளந்தன, குதிரைகள் வீழ்ந்து புரண்டன, பெரும் யானைகள் பூமி மீது புரண்டு விழுகின்றன. முருகப்பெருமான் விடுத்த அம்புகள் எங்கும் நெருங்கி நிறைந்தன. அசுரர்களது கொடிகளை அறுத்தன, குடைகளை அறுத்தன, கையில் பிடித்த ஆயுதங்களை அழித்தன, குதிரைகள் யானைகளை தேரோடு அறுத்தன. அசுர படைகளெல்லாம் நிறை நிறையாக அறுபட்டு வீழ்ந்தன. அசுரர்கள் நடந்து செல்கின்ற கால்களையும் ஆயுதங்கள் ஏந்திய கைகளையும் வீரத்திறம் பேசிய வாய்களையும் பருத்த தோள்களையும் இரு கண்களையும் பெரிய கழுத்தையும் கவசங்களையும் பிடித்த கொடிகளையும் முருகப்பெருமானின் அம்புகள் கொய்தெடுத்து அறுத்தன. இனி பகைவர்கள் தப்பிக்கவே முடியாது என்றபடி அம்புகள் அங்கே பொழியப்பட்டன. எல்லா உலகங்களிலும் சென்று நிறைந்தன இந்த அம்புகள். அவ்வாறு செலுத்திய அம்புகள் எங்கெங்கும் சென்று அசுர சேனைகளை அழித்ததே அன்றி வேறு யாவருக்கும் ஒரு தீங்கும் புரியவில்லை. வானத்தில், பூமியில், கடலில், போர்க்களத்தில், பாசறையில் எங்கும் இருக்கின்ற அசுரர்கள் அனைவரையும் அவர்கள் நீங்கும்படி அம்பினால் அழித்தார் ஆறுமுகக் கடவுள். அது கண்டு பிரம்மதேவரும் நாராயணரும் அச்சத்துடன் ஒட்டி நின்ற இந்திரன் முதலியவரும் உள்ளம் மகிழ்ந்து, இதோ அசுரர்கள் அழிந்தனர், நம் துயர் ஒழிந்தது என்று சொன்னார்கள். இதை பார்த்த பூதங்களெல்லாம் ஆச்சரியம் கொண்டன. அம்புகள் புறப்பட்டதை பார்த்தன பூதங்கள். பின்னர் அசுரர்கள் பூமியில் இறந்து கிடந்ததையே கண்டார்கள். முருகப்பெருமானை பெரும் ஆரவாரிப்புடன் போற்றி செய்தார்கள் பூதப்படைகள். அருள் வள்ளலாகிய முருகப்பெருமானின் அம்புகள் பட்டிட வானத்தின் உச்சி வரையும் நிறைந்து நின்ற அசுரர் கூட்டம் தொலைந்து போனது. இனி எங்கு பார்த்தாலும் பழையபடி இந்த வானமும் பூமியும் ஆனது. அதை பார்த்து தேவர்கள் உவப்பு அடைந்தார்கள். இந்த பூமிக்கு இந்த அண்டத்திற்கு உள்ளே வந்து அசுரர்கள் நிறைந்ததால் இங்கு வர முடியாமல் பல்வேறு அண்டங்களின் உள்ளே இருந்த அசுரர்கள் இப்பொழுது இந்த அண்டத்தில் இடைவெளி இருப்பதை பார்த்து அவர்கள் புகுந்து கொண்டார்கள். அப்படி புகுந்து போர்க்களத்திற்கு வந்தாலும் அங்கே இறந்து கிடக்கின்ற அசுரர்களை பார்த்து கலக்கம் கொண்டார்கள். குமரப்பெருமானுடன் போர் செய்வோம் என்று பரிபவப்பட்ட மனத்தை தேற்றினார்கள். இச்சிறு குழந்தையா நம் அசுரர்களையெல்லாம் அழித்தான் என்று வியப்பு கொண்டார்கள் அங்கே வந்து சேர்ந்த அசுரர்கள். போர் செய்யத் தொடங்கினார்கள் முருகப்பெருமானை நோக்கி. அந்த நேரத்தில் முருகப்பெருமான் தனது சாரதியான வாயுதேவனை நோக்கி, இந்த அசுரர்களது சேனைகள் வகுத்து இருக்கின்ற முன்வரிசை பின்வரிசை, அது மட்டுமல்ல இவர்கள் இருக்கின்ற இடங்களெல்லாம் ஆங்காங்கு விரைவுடன் நமது தேரை விடுப்பாயாக என்றார் முருகப்பெருமான். கடப்ப மலர் மாலை அணிந்த கடவுள் முருகப்பெருமான் கூறிய திருவாக்கை வாயுதேவன் ஏற்றுக்கொண்டு கைகளை கூப்பி வணங்கி வெளியிடமின்றி ஓட்டிக்கொண்டு எங்கும் பறந்த அசுரர்கள் இருந்த இடமெல்லாம் கண்டு கண்டு குதிரை பூட்டிய மனோவேகம் என்ற எம்பிரானது தேரை வேகமாக விடுத்தான். அந்த தேர் பூமி மீது சென்றிடும், திக்கெல்லாம் நீந்தி வரும், வானில் சுழன்று சென்று வரும், சமுத்திரத்தின் மீதாகவும் வந்திடும். எம்பிராம் தேர் எங்குற்றது என காதலுடன் கண்ணுற்று கைதொழுகின்ற தேவர்களது எண்ணத்திற்கும் அகப்படாததாக எந்தை பெருமானினுடைய தேர் செல்கின்றது. இவ்வாறு முருகப்பெருமான் வெவ்வேறு வடிவமாகி சூழ்ந்துள்ள அசுரர்கள் இருக்கின்ற இடங்கள் தோறும் தமது வில்லிலிருந்து ஒரு தொடுப்பில் அனந்தம் ஆயிரம் கோடி எனும்படியாக அம்புகளை தொடுத்து அந்த அசுரர்கள் சாய்வுற்று அழிந்திடும்படி விடுத்தார். எம்பெருமானின் திருக்கரத்தையும் அந்த அம்பின் வேகத்தையும் தேரை செலுத்தும் வாயுவின் வலிமையையும் தேரின் வலிமையையும் புகழ்ந்து கூறுகின்றார்கள் தேவர்களும் வீரர்களும். அசுரர்கள் ஒருவரும் பிழைக்காமல் எல்லோரும் இறந்தார்கள். ஒவ்வொரு அண்டங்களிலிருந்தும் வருகின்ற அசுர சேனைகள் முழுவதையும் எம்பிரான் முருகப்பெருமான் தொலைத்தார். அண்டங்களின் வாயில்களை அம்பினால் அடைத்தார். அவ்வாறு எங்கும் அசுர சேனைகள் பிணக்குவியலாக இருக்க முருகப்பெருமான் தன் பன்னிரு விழிகளிலிருந்து பெருகிடும் கற்றையாகிய சுடருடைய அந்த நெருப்பை அனுப்பி அந்த அக்னியாகும் பார்வையால் இவைகளையெல்லாம் நோக்கினார். நோக்கவே அந்த பிண மலைகளெல்லாம் எரிந்து சாம்பலாயின. எனவே பெருகிய இரத்த நீர் வற்றியது. ஸ்வர்க்கம், மத்தியம், பாதாளம் என்ற உலகங்களெல்லாம் முன்னர் போலவே ஆயின. இந்த அற்புதத்தைக் கண்டு பிரம்மா, திருமால், இந்திரன் முதலான கடவுளர்களெல்லாம் குமரப்பெருமானை துதித்து போற்றி ஆரவாரம் செய்தனர். அப்படி அனைத்தையும் எரித்த முருகப்பெருமான் சூரபத்மனையும் சேர்த்து எரிக்காமல் தப்பவிட்டு நின்றார். சூரபத்மன் இந்த தன்மைகள் எல்லாவற்றையும் கண்டு உணர்ந்து, என் படை முழுவதையும் மாய்த்த என் பகைவன் குமரனை தேவர்களோடு சேர்த்து ஒருங்கே நானே முடிவு செய்வேன் என கூறினான். சூரபத்மன் சடுதியாக சுழல் காற்றின் வேகம் போன்று போர் புரிவதற்காக எதிர்வர அந்த வேளை வாயுதேவன் செலுத்திடும் தேர்மேல் முருகக் கடவுளும் சூரபத்மன் முன்பு எதிரிட்டு நேர்ந்தார். தனக்கு எதிரே நின்ற ஆறுமுகப் பெருமானின் திவ்ய தோற்றத்தையும் சிறந்து நின்ற பன்னிரு திருக்கைகளையும் அதன் மீது கொண்ட மேலான ஆயுதங்களையும் தெளிவுடன் காண்குறும் வீரமும் வன்மையும் எல்லாவற்றையும் ஒருங்குடன் சூரபத்மன் பார்த்தான். அவ்வாறு பார்த்து முன்பு ஒரு காலத்தில் வாழ்ந்த தக்ஷன் போன்று சூரபத்மன் சொல்கின்றான்.
சிவபெருமான் எனக்கு கொடுத்த அருள் புரிந்த வரத்தால் ஒரு காலமும் நான் இறந்திட மாட்டேன். எக்காலமும் இதே தன்மையாகவே இருப்பேன். மறந்தும் கூட தேவர்கள் என்னுடன் போர் புரிய மாட்டார்கள். என்னுடன் போரிட்டு இறந்து போனவர் பலர். இவை எல்லாவற்றையும் நீ உணரவில்லை போலும். எனது ஏவல் பணிகளை செய்திடும் பொழுது உள்ளம் நொந்து நொந்து என் பணி செய்து உலைவுற்று ஓடி ஒளிந்திட்ட தேவர்கள் என்னை லேசில் வென்றிடலாம் என கூறிய வார்த்தைகளை உண்மை என்று நீ நினைந்து உனது பிள்ளைத்தனத்திற்குரிய விளப்பமில்லாத புத்தியால் மைந்தனே நீ இவ்விடம் வந்தாய். சேறு இருக்கின்ற இடத்தில் புகுந்த ஒரு யானைக்குட்டியின் செயல் போன்று ஆனது உன்னுடைய செயல். என்னுடைய பெரும் சேனைகளை படைகளை நீ அழித்தாய். அப்படி செய்த நீ ஒரு குழந்தை என்று நான் நினைந்து உன்னுடன் போரிடுவது எனக்கு வசை என எண்ணினாலும் நான் உன்னை விடமாட்டேன். என்னுடன் நீ போரிட்டு தோற்று பின்னிட்டு ஓடிப்போனாலும் விடாது தொடர்ந்து வந்து உன்னை உன்னுடன் சண்டையிடுவேன். தேவர் தொகையுடன் பூதங்களையும் ஒருங்கே கெடுப்பேன் என்று எம் ஐயனை நோக்கி வீரம் பேசுகின்றான் சூரபத்மன். அதை கேட்டருளி முருகப்பெருமான் அருளுகின்றார் அந்த சூரபத்மனை பார்த்து, நீ இப்போது எம்முடன் வீணான வம்பு வார்த்தை பேசுகின்றாய். உனது பேச்சால் ஒன்றும் ஆகப்போவது இல்லை. ஆனால் உனது வார்த்தைக்கு பதிலாக உத்தரமாக உனது மார்பானது சிவந்த இரத்தம் பெருகிடுமாறு யாம் விடுகின்ற ஓர் அம்பு உனது வார்த்தைக்கு ஏற்ற பதில் சொல்லும் என்றார் நின்மல மூர்த்தியான குமரப்பெருமான். இதை கேட்டு சூரபத்மன் கடும் கோபம் கொண்டு மேருமலை போன்று ஒரு வில்லை எடுத்து தாரை தாரையாக அம்புகளை சொரிந்தான். அதே நேரம் சூரபத்மனை வளைத்து கொண்டன பூதங்கள். அவன் மீது மலைகளை வீசினார்கள், மரங்களை வீசினார்கள், சூலத்தை வீசினார்கள், ஆயுதங்களை வீசினார்கள். சூரபத்மன் செலுத்துகின்ற அம்புகள் இந்த பூதக்கூட்டங்களை அறுத்து தள்ளிக்கொண்டே சென்றன. லட்சம் வீரருடன் வீரபாகுதேவரும் அவரின் தம்பியர்கள் எட்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து சூரபத்மனுடன் போர் செய்தார்கள். ஆனால் சூரபத்மனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஒவ்வொரு தொடுப்பிலும் நூறு கோடி அம்புகளை விடுக்கின்றான் சூரபத்மன். தன்னை சூழ்ந்து நிற்கின்ற ஒன்பது பேரும் விடுகின்ற அம்புகளையெல்லாம் துணித்து எறிந்து அவர்களது தேரையும் அவர்கள் கையில் பிடித்த வில்களையும் முறித்து எடுத்தான். இந்த ஒன்பது வீரர்களும் வேறு ஒரு தேரில் ஏறி போர் தொடங்க செய்வதற்கு முன்பே அவர்களது தோளிலும் நெஞ்சிலும் தலையிலும் கையிலும் சென்று படுமாறு ஆயிரம் ஆயிரம் கொடிய அம்புகளை செலுத்தினான் அந்த சூரபத்மன். அதனால் லட்சத்து எட்டு வீரரும் மிகவும் சோர்ந்து போனார்கள். வீரபாகுதேவர் மட்டும் சூரபத்மன் மீது சினத்துடன் பாய்ந்தார். சிவபெருமான் தனக்கு கொடுத்த வாளை வீரபாகுதேவர் உரையிலிருந்து உருவி சூரபத்மன் பிடித்த வெல் வில்லை வெட்டி துணித்தார்.
சூரபத்மன் நெருப்பைப் போல கோபித்து வீரபாகுதேவர் நெஞ்சில் தனது கையால் அடித்தான். வீரபாகுதேவர் வீழ்ந்து மயக்கம் கொண்டார். இந்த தூதுவனை கொல்வது எனக்கு இங்கு அடாது என்று எடுத்து வீரபாகுதேவரை வானிலே எறிந்தான். அந்த நேரத்தில் வீரபாகுதேவர் மயக்கம் நீங்கி தெளிந்து மீண்டும் முருகப்பெருமான் பக்கமாக வந்தார். அதே நேரம் வெட்டுப்பட்ட தனது வில்லை போட்டுவிட்டு வேறொரு வில்லை எடுத்தான் சூரபத்மன். பெரும் நாணோசை செய்தான். அப்பொழுது முருகப்பெருமான் கயிலை மலை போன்ற ஒரு நீண்ட வில்லை எடுத்தார். சூரபத்மன் தன்னுடைய வில்லை வளைத்தான். அது சிங்கவாகனத்தை உடைய கொற்றமுடைய துர்காதேவி விளங்குகின்ற வில். அந்த வில்லை தனது காது வரை வசையுமாறு இழுத்து வாங்கி அதில் இருபது லட்சம் கொடிய அம்புகளை செலுத்தினான் சூரபத்மன். அந்த அம்புகள் வானில் இடைவெளியில்லாதபடி மறைத்தன, திக்குகள் தோன்றாதபடி மறைத்தன, சந்திரனுடன் கூடிய நட்சத்திரங்கள் தோன்றிடாதபடி மறைத்தன, சூரிய தேவனை மறைத்தன, பூமியை மறைத்தன, மலைகள் காடுகளை மறைத்தன. காற்றை போன்று, நெருப்பை போன்று, யமனை போன்று, சமுத்திரத்தை போன்று சென்றன. எந்த பக்கம் செல்ல வேண்டும் என ஆணை இடுகின்றானோ சூரபத்மன் அப்படியே செல்கின்றன. அதைக் கண்டு தேவர்களெல்லாம் அச்சமடைந்து நாராயண பெருமானிடம் வந்து, இந்த அம்புகள் எல்லா இடத்திலும் நிறைகின்றதே, நாம் தப்பித்துக் கொள்வதற்கு ஒரு இடம் கூட இல்லையே என்று கூறினார்கள். அவர்களுக்கு நாராயண பெருமான் பதில் கூறுவதற்கு முன்பே முருகப்பெருமான் இந்த நிலையை தமது திருக்கண்ணால் கண்டருளி சில அம்புகளை விடுத்து சூரபத்மன் செலுத்திய அம்புகள் எல்லாவற்றையும் அறுத்து தள்ளினார். தேவர்கள் மகிழ்ந்தார்கள். சூரபத்மன் முருகப்பெருமானுக்கு எதிராக பல அம்புகள் அளவற்றதை சொரிந்தான். முருகப்பெருமானும் பதில் அம்புகளை செலுத்தி அழித்தார். சூரபத்மன் செலுத்துகின்ற அம்புகள் வர வர அவற்றையெல்லாம் அழித்தார் முருகப்பெருமான். இருவரும் கடும் போர் செய்கின்றார்கள். அந்த வேளை சூரபத்மன் முருகப்பெருமான் வீற்றிருக்கும் தேரின் கொடியை அறுத்து வீழ்த்தினான். ஆர்ப்பரவம் செய்தான். வெற்றிச் சங்கை எடுத்து வாயில் வைத்து ஊதினான். அதன் பின்னும் தாமதிக்காமல் மீண்டும் அம்புகளை சொரிந்து முருகப்பெருமானின் திருத்தோற்றத்தை மறைத்திட்டான். முருகப்பெருமான் தம்மை மறைத்த அம்பின் தொகையை அம்பாகிய மழையினால் அறுத்து கொடிய சுடுசரம் ஏழை விடுத்து சூரபத்மனது சிங்கக் கொடியை அறுத்து வீழ்த்தினார். அது சமுத்திரத்தில் சென்று விழுந்தது. அப்போது பானுகம்பன் என்று பெயர் கொண்ட பூத சேனாதிபதி அதனை பார்த்தான். தனது ஆயிரம் வாய்களிலும் சங்கினை வைத்து விரைவாக ஊதினான் பானுகம்பன்.
அதைக் கண்டு முருகப்பெருமானின் வீரத்தை போற்றும்படி நாராயண கடவுள் பாஞ்சஜன்யம் என்ற சங்கினை முழக்கம் செய்தார். சூரபத்மன் முருகப்பெருமான் தேர் கொடியை அறுத்தான் அல்லவா? எனவே தேவர்கள் எல்லோரும் அக்னி பகவானை நோக்கி, முருகப்பெருமான் தேரில் கொடியில்லை, எனவே நீயே ஒரு கொடியாகி அமர்வாய் என்று அக்னி பகவானை தூண்டினார்கள். அவ்வண்ணமே சுடுகின்ற தழல் உடைய அக்னி கடவுள் ஒரு பெருமை தரும் சேவல் கொடியாகி தேவாதி தேவன் ஆறுமுகப் பெருமானது திருவுடைய நெடுந்தேர் மேல் பறந்து சென்று அங்கு புகுந்து அண்டங்கள் வெடிபடும்படி கூவி ஆர்த்தனன். எம்பெருமான் முருகப்பெருமானது தேர் மேல் கொடியாகி நின்ற அக்னிக்கடவுள் என்ற சேவல் கூவியது எது போன்று எனில், கொடிய அசுரர்கள் என்ற இரவு முடிந்து விடியற்காலமான வைகறை வந்துவிட்டது, எழுந்திருந்து விழித்து கொள்ளுங்கள் என்பது போன்று அந்த சேவல் கூவியது கொடிமேல். அதைக் கண்டு நாராயணர் ஆர்த்தார், பிரம்மதேவன் ஆர்த்தார், சந்திரர் சூரியர்கள் மகிழ்ந்தனர். யமன் ஆர்ப்பரித்தான், வாயுதேவன் ஆர்ப்பரித்தான், வருணன் ஆர்ப்பரித்தான், குபேரனும் மகிழ்ந்தான். இந்த ஓசைகளெல்லாம் சூரபத்மனது காதுகளில் சென்று சேர்ந்தது. தேவர்களையெல்லாம் வெறித்து பார்த்தான் சூரபத்மன். இவர்களெல்லாம் மாறி மாறி என்னுடைய ஏவலை கேட்டு வேலை செய்வ என் முன் வருவதற்கும் பயந்து இருந்தார்கள். இப்பொழுது பயம் தீர்ந்து சப்தமிட்டு ஆர்ப்பரிக்கின்றனர். இந்த குழந்தையான ஆறுமுகனுடைய வலிமையை பார்த்து அல்லவா இவர்கள் இப்படி செய்கின்றார்கள். எனவே பிரம்மதேவன் முதலான இந்த தேவர்களையெல்லாம் அழித்து அதன்பின் இந்த குமரனை நான் வென்றிடுவேன் என்று மானத்தால் சீறினான் சூரபத்மன். தன் சாரதியை வான மார்க்கத்தில் அந்தர மார்க்கத்தில் செலுத்து என்று கட்டளையிட்டான். சாரதியும் செலுத்தினான். சூரபத்மன் வானமண்டலத்தில் சென்றான். அங்கே நின்ற தேவர்கள் மீது அம்பு மழைகளை சொரிந்தான். அதனை திருக்கண் நோக்கிய முருகப்பெருமான் பூமியில் நின்றவாறே எண்ணற்ற அம்புகளை தாமும் செலுத்தி தேவர்கள் மீது சூரபத்மன் விடுத்த அம்புகளை அறுத்து தள்ளினார். தன் சாரதியான வாயுதேவனை நீயும் சீக்கிரமாக வானம் மேல் நமது தேரை செலுத்து என்று அருளினார் முருகப்பெருமான். மனோவேகம் என்ற தேரை செலுத்தி வானத்திலே நின்ற சூரபத்மன் முன் கொண்டு சேரை விடுத்தான் வாயுதேவன். தேவர்களே அஞ்ச வேண்டாம் என்று தமது செம்மையான திருக்கரம் ஒன்றை காண்பித்து அபயம் கொடுத்து கருணை புரிந்தார் எம்பெருமான் முருகப்பெருமான். தேவர்கள் கவலை நீங்கினார்கள். தொடர்ந்து சூரபத்மன் வதைப்படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.